கௌரி. இன்று நாயன்மார்கள் முதலில் நாம் காண இருப்பது அதிபத்ர நாயனார். இவர் பரதவர் இனத்தைச் சேர்ந்தவர், அதாவது மீனவ சமுதாயம். இவர் நாகப்பட்டினத்தில் உள்ள திருநுழைப்பாடி என்னும் ஊரில் மீனவ சமுதாயத்தின் தலைவராக இருந்தார். இவர் ஒவ்வொரு நாளும் தான் பிடித்து வரும் மீனில் முதல் மீனை சிவபெருமானுக்கு உரியதாக இருக்கட்டும் என்று மீண்டும் கடலில் விட்டு விடுவார். இதை அவர் ஒரு நியமமாக கொண்டு வாழ்ந்து வந்தார். இவரை சோதிக்க எண்ணிய சிவபெருமான் இவருடைய பக்தி உலகிற்கு சிறந்தது என்று காட்டுவதற்காக இவருக்கு சோதனை செய்ய தொடங்கினார். ஒவ்வொரு நாளும் இவர் பிடிக்கும் மீனின் அளவு எண்ணிக்கையானது குறைய ஆரம்பித்தது. வலையில் சிறு குறைவான மீன்களே சிக்கின. ஒரு சில நாட்களில் ஒரு மீனே சிக்கியது. அந்த மீனையும் இவர் இறைவனுக்கே உரித்தாகுக என்று மீண்டும் கடலில் விட்டுவிட்டார். இதனால் இவருடைய குடும்பம் மிகவும் ஏழ்மையில் வாடியது, வறுமையில் துவண்டது. பிள்ளைகள், மனைவி அனைவரும் பசியால் வாடினர். இவரும் வாடினார். இருந்தாலும் இவருடைய நியமத்திலிருந்து இவர் மாறவே இல்லை. ஒரு நாள் இவருடைய வலையில் ரத்தினங்களும் தங்கமும் பதித்த ஒரு மீன் சிக்கியது. இவருடைய நண்பர்கள் அனைவரும், இனி உங்கள் குடும்பத்தின் வறுமை ஒழிந்தது, நீங்கள் செல்வ செழிப்போடு வாழலாம் என்று கூறிய அந்த நொடியே அதிபத்ர நாயனார் அந்த மீனையும் இறைவனுக்கு சிவனுக்கே உரியது என்று கூறி கடலில் மீண்டும் விட்டுவிட்டார். இதை கண்டு அனைவரும் திகைத்து போயினர். அப்பொழுது அடுத்த நொடி பொழுதே விண்ணில் இறைவன் சிவன் பார்வதியிடம் தோன்றி இவருக்கு காட்சி கொடுத்து முக்தியும் கொடுத்தார். இதுவே அதிபத்ர நாயனார், அதாவது சிறந்த சிவபக்தன் என்று பொருள். நன்றி, வணக்கம்.